கடவுள் நல்லவங்கள தான் சோதிப்பாரு.
ஆஹா.
அதை தான் நானும் கேட்கிறேன். நான் அப்படி என்ன நல்லது செஞ்சிட்டேன்னு என்னைய போட்டு இப்படி சோதிக்கிறாரு அந்த கடவுள். மூணு மூணும் சேர்ந்தா என்ன வரும்னு கேட்டாங்க. ஆறுன்னு சொன்னேன். சரி, ஆறும் ஆறும் சேர்ந்தா என்ன வரும்னு கேட்டாங்க. வெள்ளம் வரும்னு சொன்னேன். அதுக்கு போய் வெளியே நிக்க வச்சுட்டாங்க இந்த மிஸ். தூக்கம் வரலனா ஒன்னு ரெண்டு மூணுன்னு என்றதுக்கு பதிலா லட்சத்திலிருந்து இறங்கு வரிசையா எண்ணுங்க. அப்படி எண்ணிட்டா தூக்கம் வந்துருமா டாக்டர்? வருதோ இல்லையோ, அந்த கருமத்தை எண்ணுறதுக்கு பதிலா பேசாம தூங்கிடலான்னு தோணும்.
ஸ்டூடெண்ட், மீன் ஏன் பேசாது? உங்களுக்கு தெரியுமா?
டீச்சர், உங்க தலைய தண்ணிக்குள்ள அமுக்குனா நீங்க பேசுவீங்களா? அது போலதான்.
கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல.
ம், கடவுள் எங்க அம்மா வராரு, கடங்காரன் தான் வரான். இஎம்ஐ கட்டியே வாழ்க்கை முடிஞ்சிடும் போல. என்னடா வாழ்க்கை இது? ச்சே. எப்பா சாமி, என்னடா அது இப்ப இவ்வளவு வெயில் அடிக்குது? இவ்வளோ முடி வச்சு நமக்கே மண்டை காயுதுன்னா மண்டையில முடியல அவனுங்கெல்லாம் எப்படி இருக்கும்? என்ன பண்ணுவானுங்க?
有人，
பரீட்சைக்கு படிக்க சொன்னா விளையாடுறது பத்தியாது? மிஸ், பால் போயிடுச்சு மிஸ். போன எக்ஸாம்ல காந்தி யாருன்னு கேட்டதுக்கு என்ன கண்ணா எழுதுனீங்க? கோட்டு படத்துல வந்த ஹீரோவா? போய் பதினாய விளையாட வந்துச்சு.
ஐயோ போச்சு போ, செருப்பு வர கழிச்சிட்டு, அதுவும் ரப்பர் செருப்பு ஆறு வருஷமாச்சும் உள்ள வைக்க போறாங்க. ஐயோ என்னடா சொல்ற?
அடியை மரியாதையா கிரிக்கெட் மேட்ச் போடு.
முடியாது. என்ன பண்ணுவ?
பாத்துக்கிறேன்.
என்ன பார்த்துக்கிறீங்க?
நீ எந்த சேனல் போடுறியோ அந்த சேனலை பாத்துக்கிற. வேலை கிடைச்சுதா? கிடைச்சிச்சு. நான் தான் கல்வி வேணான்ட்டேன். ஏன் தேர்வு வர்ற வேலையா தர்றாங்கப்பா, அதை போய் நம்ம எப்படி ஏத்துக்கிறது? அத வேலையே செய்யாம தின்னுட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற. அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
有人。
தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, கீழே பார்த்தேன் கம்பளி பூச்சி, எடுத்து பார்த்தேன் செத்து போச்சி, தூக்கி போட்டேன் நகர்ந்து போச்சி. சிரிக்காதீங்க, நானே ஃபீலிங்ல பாடுறேன். நான் ரொம்ப சேடா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் எங்க அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா அன்னை சொல்றா நீங்க என்ன தத்து எடுத்தீங்க ஆமேன்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, சேச்சா நாங்க உன்னை தத்துலாம் எடுக்கல, நீ போடுற ஆட்டத்துக்கு உன்னை தத்து தான் கொடுக்க போறோம், சீக்கிரம் புத்தி படுக்கையை கட்டுன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.